செந்தில் பாலாஜியின் விலகல் ராஜினாமா கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது என்ன? பணமோசடி குற்றச்சாட்டில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட பின்பும் இலாகா இல்லாத அமைச்சராக செந்தில் பாலாஜி தொடர்வதற்கு பல தரப்புகளிலிருந்தும் எதிர்ப்பு கிளம்பியது. இந்த நிலையில் செந்தில் பாலாஜி தன் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இதன் பின்னணி என்ன? 2011ஆம் ஆண்டு முதல் 2015 வரை அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக செந்தில் பாலாஜி பதவி வகித்தார். அப்போது ஓட்டுநர், நடத்துனர் உள்ளிட்ட பணியிடங்கள் நிரப்பப்பட்ட போது முறைகேட்டில் ஈடுபட்டார் என குற்றஞ்சாட்டப்பட்டது. இதன் அடிப்படையில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 13ஆம் தேதி அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜியின் இல்லம் மற்றும் தலைமைச் செயலக அலுவலகத்தில் நீண்ட நேரம் சோதனை நடத்தியது. தமிழகத்தில் ஒரு அமைச்சரின் சேம்பரில் அமலாக்கத்துறை சோதனை நடத்துவது இதுவே முதல் முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பின் அடுத்த நாள் அதிகாலை அமைச்சர் செந்தில் பாலாஜி விசாரணைக்காக அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். அப்போது நெஞ்சுவலி காரணமாக ஓமந்துரார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் தனியார் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. பின் புழல் சிறையில் நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டார். அவர் கைது செய்யப்பட்டது தொடங்கி இந்த 8 மாதங்களில் உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றங்களில் 3 முறை ஜாமீனுக்காக வழக்கு தொடுத்தார். ஆனால் 3 முறையும் அந்த வழக்கை நீதிமன்றங்கள் தள்ளுபடி செய்தன. மேலும் அமலாக்கத்துறையின் வாதத்தின் அடிப்படையில் செந்தில் பாலாஜியிடம் விசாரணை மேற்கொள்வதற்கு 19வது முறையாக காவல் நீட்டிப்பும் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த 9ஆம் தேதி செந்தில் பாலாஜியின் வீட்டில் உள்ள சிசிடிவி பதிவுகளையும் அமலாக்கத்துறையினர் ஆய்வு செய்தனர். செந்தில் பாலாஜி தம்பி அசோக் குமார் தலைமறைவாக உள்ளார். அவருக்கு எதிராக ஏற்கனவே லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அவர் விசாரணைக்கு ஆஜராகாமல் தலைமறைவாக இருக்கிறார். அமைச்சர் பதவிக்கு எழுந்த எதிர்ப்பு. அவர் கைது செய்யப்பட்ட இந்த 243 நாட்களும் இலாக்கா இல்லாத அமைச்சராகவே செந்தில் பாலாஜி தொடர்ந்தார். கடந்த ஜனவரி 30ஆம் தேதி இவரின் ஜாமீன் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கடைநிலை ஊழியர் ஒருவர் குற்ற வழக்கில் 48 மணி நேரம் சிறையில் இருந்தாலே உடனடியாக இடைநீக்கம் செய்யப்படுகிறார். ஆனால் குற்ற வழக்கில் செந்தில் பாலாஜி கடந்த 243 நாட்களுக்கு மேலாக சிறையில் இருக்கிறார். அவர் எந்த அடிப்படையில் இலாக்கா இல்லாத அமைச்சராக பதவியில் நீடிக்கிறார்? இதன் மூலம் தமிழக அரசு என்ன சொல்ல வருகிறது என்று கேள்வி எழுப்பினார். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை மறந்துவிடக் கூடாது என பேசினார். இந்த வழக்கு பிப்ரவரி 14ஆம் தேதிக்கு மீண்டும் விசாரணைக்கு வருகிறது. இந்த நிலையில் அவர் அமைச்சராக தொடர்வதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. ஆனால் அமைச்சர் பதவியில் நீட்டிக்க உச்சநீதிமன்றம் எந்த தடையும் விதிக்கவில்லை. ஆளுநர் ரவி செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்த போதும் தமிழக அரசு அவரை நீக்கவில்லை. இதனால் தமிழக அரசு மீது பலரும் விமர்சனத்தை முன்வைத்தனர். தற்போது தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை தமிழக அரசுக்கு அனுப்பியுள்ளார். அந்த கடிதம் ஆளுநர் மாளிகைக்கு அனுப்பப்பட்டது. அதற்கு ஆளுநரும் ஒப்புதல் வழங்கியிருக்கிறார். செந்தில் பாலாஜி பதவி ராஜினாமா செய்திருக்கிறார். அந்த கடிதத்தில் சொல்லப்பட்டது என்ன? மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் சென்னை ஜார்ஜ் கோட்டை என தொடங்கும் அந்த கடிதத்தில், மதிப்பிற்குரிய ஐயா, தங்கள் தலைமையின் கீழ் அமைச்சராக தமிழக மக்களுக்கு சேவை செய்யும் வாய்ப்பை வழங்கிய தங்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் மீது சில தீய சக்திகள் பொய் வழக்குகளை புனைந்துள்ளனர். நான் அப்பாவி. உண்மை நிலைபெற சட்டப்பூர்வமாக தொடர்ந்து போராடுவேன். நமது நீதித்துறை மீது எனக்கு முழுமையான நம்பிக்கை உள்ளது. விரைவில் எனக்கான நீதி வழங்கப்படும் என நம்புகிறேன். நீதிக்கான எனது போராட்டத்தில் தொடர்ந்து என் மீது நம்பிக்கை வைத்து அபரிவிதமான ஆதரவளிக்கும் முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தனிப்பட்ட காரணங்களால் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய முடிவு செய்துள்ளேன். இதை ஏற்க வேண்டுமென கேட்டுக்கொள்கிறேன் என முதலமைச்சருக்கு அனுப்பப்பட்டுள்ள கடிதத்தில் கூறப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகின. அதிமுகவிலிருந்து திமுகவில் செந்தில் பாலாஜி இணைந்த போது அவர் முதலமைச்சருக்கு விசுவாசமாக இருப்பார் என சொல்லப்பட்டது. அதேபோல் கொங்கு மண்டலத்தில் திமுகவின் வளர்ச்சிக்கு மிகவும் பாடுபட்டார் செந்தில் பாலாஜி. எனவே தற்போது மக்களவைத் தேர்தல் நெருங்கும் இந்த சூழலில் செந்தில் பாலாஜி தேவை என திமுக தலைமை நினைக்கிறது. இதனால் அமைச்சர் பதவியை துறந்து செந்தில் பாலாஜியை ஜாமீனில் வெளிக்கொண்டு வர காய்களை நகர்த்தி வருகிறது திமுக. அதற்கான நகர்வுகள் தான் இவை என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.